அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கடக ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தை பிறந்தா சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது போகுது இந்த உங்க என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல புது புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு கதிபதி சந்திர பகவான் சொல்லக்கூடிய பலன்கள் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் முதல் விஷயம் கடகராசி என்பர்களுக்கு இந்த தை மாதத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது விசேஷம் கடந்த மூன்று மாதங்களாக நிறைய பிரச்சனைகளை கடகராசி என்பர்கள் பண்ணிருக்கீங்க லாங் டேர்ம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க கிட்டத்தட்ட ஐந்து வருடமா பிரச்சனைகளோடய வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனாலும் கடந்த மாதம் கொஞ்சம் இருந்திருக்கும் தொந்தரவுகள் எதிர்பார்ப்புகள் நிறைய ஏமாற்றங்களை முக்கியமா அக்டோபர் நவம்பர் இந்த மாதங்களும் நிறைய சோதனைகளை கொடுத்திருக்கும் குடும்ப ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம் பண ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம் அதிகமா ஏற்பட்டிருக்கும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்ப்பு எப்ப பூர்த்தியாகும் பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனை எப்ப சரியாகும் ஆசைகள் எப்ப நிறைய வேறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுல இருக்கு அதுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய மாதம் இந்த தை மாதம் கடகராசி என்பர்களுக்கு தை மாதம் மிகப்பெரிய நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போதுங்கிறது தான் உண்மை அடுத்தடுத்து கண்டக சனி அஷ்டமத்து சனின்னு பிரச்சனை மேல பிரச்சனை தான் இருக்கு இந்த அளவுக்கு வேற எந்த ராசிக்காரர்களாலையும் கண்டக சனியிலையும் அஷ்டமத்து சனியிலையும் தாங்கிட்டு இருக்கீங்க ஐந்து தான் இருந்தது ஆனா எட்டு வருஷத்துக்கு அதோட தாக்கமும் இருந்தது அதிசாரம் வக்ரகம் அப்படின்னு கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையே சின்ன பின்னமாக்கிடுச்சு அதுவும் ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதமும் கடகராசி அன்பர்கள் கையில பணம் இல்லாம மனசுல பாரத்தோட தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம அவங்க தனிப்பட்ட முறையில கஷ்டப்பட்ட வலி இருக்கு பாருங்க யார்கிட்டயும் சொல்லக்கூட முடியாது இந்த வீடியோவை பார்க்கும் கூட கண்ணுல தண்ணி வர அளவுக்கு மனசுல அவ்வளவு பிரச்சனை இருக்கும் உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கும் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி சூரிய பகவான் கலத்த ஸ்தானமான ஏழாம் தாவகத்துக்கு போறார் மகர ராசியில சூரியன் செல்லும் காலகட்டத்தை தான் மகர சங்கராந்தின்னு சொல்றோம் பொங்கல் பண்டிகை சோ குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்துல பை மாதம் பிறந்தாலே குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும் பண வரவுல தன வரவுல இருந்த தடங்கல்கள் அகலும் உங்க வாக்கு சிறப்பா இருக்கும் நீங்க சொன்ன சொல்ல அடுத்தவங்க கேட்பாங்க உங்க சொல்லுக்கு மரியாதை பிறக்கும் ஏன்னா கடந்த காலகட்டத்துல ஆறுல மறைஞ்சிருந்தாரு இல்லையா உங்க தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி சூரியன் ஆறுல மறைஞ்சு இந்த தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் இப்போ ஏழாம் பாவகத்துக்கு செல்லும் காரணத்தினால சூரியன் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போறார் வாழ்க்கையில நீயா நானாங்கிறத தாண்டி ஏன் நம்ம சேர்ந்து வாழும் நம்ம திருமணம் தெரியாம செஞ்சுட்டோமா இல்ல திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு பொற்காலமாகவும் திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட சில பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர கொடுக்கறதுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த இந்த தை மாதம் சூரியன் மதிப்பையும் மரியாதையும் கூட்டுவார் உங்களுக்கு பெருமைகளை தேடி கொடுப்பார் அலுவலகத்துல இருந்த உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் நீங்க வீண் விரயங்களை அதிகமா செஞ்சுட்டு இருந்தீங்க இல்லையா அந்த விரயங்கள் இப்ப குறையும் அடுத்து இரண்டாவது விஷயம் செவ்வாய் உங்க ராசியில கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமாயிருந்தார் இந்த செவ்வாய் நீச்சமானதுனால ஆகும்னா தேவையில்லாத குழப்பமும் குழந்தைகளுக்கு உடல் நல தொந்தரவுகள் ஏற்படுறது ஏன்னா அவர் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி அவர் குழந்தைகளுக்கும் உடல் நல தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கும் சடனா ஒரு இரக்கம் தொழில் ரீதியா முன்னேற்றத்துல தடங்கல்களை உண்டாக்குறது அதே மாதிரி ஒரு பெண்ணால பாதிப்பு பெண்ணால பிரச்சனை பெண் சம்பந்தப்பட்ட பயம் நிறைய இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல ஆனா இது அனைத்தும் இந்த மாத பிற்பாதியில ஒரு முடிவுக்கு வரும் காரணம் செவ்வாய் அதிசாரம் பெற்று மிதனத்துக்கு போறார் ஸோ விரயம்ங்கிறது ஒரு முடிவுக்கு வரும் பிரச்சனைகளுடைய தாக்கம் வீரியம் குறையும் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி சுக்கரன் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்துல இருந்து கொஞ்சமான பிரச்சனையா கொடுத்தார் அந்த சிவஸ்தானாதிபதி லாபாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்து டோட்டலாக சுகபோகங்களை கெடுத்திருப்பார் லாபங்களை கெடுத்திருப்பார் ஆனால் இப்போ அஷ்டமத்துல இருந்து பயிற்சியாகி இந்த மதத்தில் பாக்கியஸ்தானத்தில் உச்சபலத்தோடு சஞ்சாரம் செய்ய போறார் கடந்த காலகட்டங்களில் செலவுகளை கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து ஏற்படுத்தியிருப்பார் அஷ்டமத்துல இருந்து விரயங்களை கொடுத்திருக்கும் இந்த விரயம் கண்ணாபின்னா இருந்திருக்கும் அந்த விரயத்தினால சில ஆதாயங்கள் ஏற்பட்டிருக்கும் சுப விரயங்கள் ஏற்பட்டிருக்கும் இருந்தாலும் நமக்கு லாபம் ஏற்படணும் இல்லையா தந்தை வழி சொத்து நமக்கு வரணும் இல்லையா வரவேண்டிய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும் முக்கியமா கிரகநிலை அமைப்புகள்ல இந்த யோகம் தான் உச்ச யோகமா விபரீத ராஜ யோகமா வர போகுது அது என்னன்னா உங்க லாபாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துலயும் உங்க பாக்கியாதிபதி குரு பகவான் அதாவது குருவுடைய வீட்டுல சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்காங்க இது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது மிக பெரிய யோக பலன்களை இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றுக் கொடுக்கும் உங்க சுகஸ்தானாதிபதி பலம் பெற போறார் உச்ச பலத்தோட இருக்க போறார் அதனால ஆபரணங்கள் ஆடைகள் எல்லாமே பெருக போகுது சுகபோகங்கள் பெருகும் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போது சடனா பூர்த்தியாக போகுது நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க இல்ல லவ் பண்றீங்க அவங்க உங்ககிட்ட சரியா பேசவே மாட்டேங்கிறாங்க உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாறும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசளவுல இருந்த சிறு சிறு தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் முடிக்க வேண்டிய சில பிரச்சனைகள் எல்லாம் முடிக்கப்படும் வழக்கு கோர்ட் கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பயந்து ஒடுங்கி கஷ்டப்பட்டு இருந்தோமோ அது அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்கிறது தான் உண்மை இன்னொரு விஷயம் உங்க வாழ்க்கை உங்க கையில அப்படிங்கிற மாதிரி இந்த சூரியன் சுக்கரன் குரு இந்த மூன்று கிரகங்களும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் போது உங்க படிப்புல மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும் வேலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர வேலை வாய்ப்பு பதவி உயர்வு ஏற்படும் உங்க பேச்சு செயல் அனைத்தும் உண்மையாக்கப்படும் ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல நீங்க சொன்ன விஷயம் நடக்காம போச்சு இல்லையா அதெல்லாம் இப்ப உண்மையாகும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற போது ஆசைகளின் அளவு அதிகரிக்கும் ஆசைகள் திருப்தியை ஆசைகள் நிறைவேறும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் காணல் நீரா இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் உங்க பேச்சு சொல் வழக்கு அனைத்தும் உண்மையாகவும் சத்தியமாகவும் மாறும் திருமண வாழ்க்கை ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும் திருமண யோகம் குருபலன் குழந்தை பாக்கியம் உண்டாகும் வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கு வெளிநாடு போகிறதுக்கு தாராளமா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சிகள் எடுக்கலாம் உங்க முயற்சிகள் பலிதமாகும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் பிசினஸ்ல ஏற்பட்ட லாஸுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க சில காலங்களையும் சரி இழந்த சில பொருட்களையும் சரி மீட்கறத்துக்கான யுகம் வந்துருச்சுன்னு சொல்லலாம் உங்க நீண்ட நாள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் லாஸ்டா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா புதன் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு சென்று அதே நேரத்துல அங்க சுக்கரன் உச்சமடைந்திருக்கார் நீச்ச கிரகமும் உச்ச கிரகமும் இணைவு பெற்றிருக்க கூடிய அமைப்பு நீச்ச பங்க யோகம் உங்க வாழ்க்கையில இந்த நீச்ச பங்க யோகம் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் கடகராசி என்பர்கள் இவ்வளோ நாளா எனக்கு ஏன் வாழ்க்கை இப்படி இருக்கு நம்ம பிறந்ததுக்கான அர்த்தம் தான் என்ன நம்ம எப்ப வேலை வாய்ப்பு தொடங்கலாம் எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும் எப்ப நமக்கு லைஃப் நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இருக்கீங்க இல்லையா உங்களுக்கு இப்ப ஒரு பெஸ்ட் டைம் ஒரு சந்தோஷமான நிம்மதியான காலகட்டம்னு சொல்லலாம் திருப்பு ஏற்படுத்தக்கூடிய தை மாதம் வசந்த காலத்தை ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்திடுச்சுங்கிறது தான் உண்மை இந்த தை மாதத்துல அதிகமா இறை வழிபாடு செய்ய ஆரம்பிங்க தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க கடகராசி அன்பர்கள் அதே மாதிரி கணபதி அக்ரஹாரம் விநாயகப் பெருமான நினைத்து கணபதி அக்ரஹாரம் சென்று வழிபாடு செய்யும்போது போது கடகராசி மிகப்பெரிய முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும் கைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்க கற்பக விநாயகரை வணங்குங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் உங்க வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் தெரிஞ்சுக்கோங்க கடைசியா ஒரு விஷயம் இந்த மாதத்துல மூன்று யோகங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் போது இந்த மூன்று யோகங்களுமே முத்தான யோகங்கள் இவ்வளவு நாளா முயற்சி பண்ணி ஒரு திருமணம் நடக்கலன்னா கூட இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் வேலையிலேயும் தொழிலையும் உங்க இன்கிரிமெண்ட் இல்ல புதுசா வேலை தேடுறீங்கன்னா தேடுங்க என்னென்ன விஷயங்கள்ல பிரேக்கப் பண்ணீங்களோ என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடங்கல்களா இருந்துச்சோ அது அனைத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும் ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியும் இந்த மாதம் நடைபெறுவதால வெற்றிகள் நூறு சதவீதம் உண்டு கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும் என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி இருக்கிறது ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் இருபது சதவீதம் அளவுக்கு தான் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது அதனால உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்க பண்ணாமல் நீங்கள் சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பயன்பெற்றால் அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்